Delhi car குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமான மருத்துவர் உமர் முகமது வீட்டை பாதுகாப்பு படையினர் வெடிவைத்து தகர்த்தனர். delhi Sengottai அருகே கடந்த திங்கட்கிழமை நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பில் காரை ஓட்டி வந்தவர் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான விசாரணையில் வெடிபொருளுடன் கூடிய அந்த காரை ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா பகுதியைச் சேர்ந்த மருத்துவர் உமர் முகமது ஓட்டி வந்தது தெரியவந்தது. வெடித்த காரில் இருந்து சேகரிக்கப்பட்ட உடற்பாகங்கள் மற்றும் உமரின் தாயாரிடம் சேகரிக்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரியை பகுப்பாய்வு செய்ததில் அந்த இரண்டும் ஒத்துப்போவது உறுதியானது. இதன் அடிப்படையில் காரை மருத்துவர் உமர் ஓட்டி வந்தது உறுதி செய்யப்பட்டது. இந்த தாக்குதலில் அவரது பங்கு குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் புல்வாமாவில் உள்ள மருத்துவர் உமர் முகமது வீட்டை பாதுகாப்பு படையினர் வெடிவைத்து தகர்த்தனர். இதற்கு ஐஇடி வெடிபொருட்களை பாதுகாப்பு படையினர் பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. delhi கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து ஜம்மு காஷ்மீர் போலீசார் தீவிர சோதனை நடத்தியதில் அங்கு ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் மூவர் மருத்துவர் உமர் முகமதுவின் உறவினர்கள் என கூறப்படுகிறது. delhi கார் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய மருத்துவர்கள் உமர் முகமது, முஜம்மில், ஷாகின் ஆகியோர் திட்டமிட்டு இந்த சதி செயலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் மூவரும் சுவிட்சர்லாந்தின் த்ரீமா செயலியை பயன்படுத்தி சதி திட்டம் தொடர்பாக கலந்துரையாடி உள்ளனர். இதேபோல சுமார் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை இதற்காக அவர்கள் நிதியாக திரட்டியுள்ளதும் தெரியவந்துள்ளது.